சென்ற முறை நான் வந்தபொழுது ஆயிரக்கணக்கில் மாணவ மாணவியர் கூடியமர்ந்து இங்கே கேட்டீர்கள். எனவே புத்தகத்தை வாசிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கின்ற உங்களுக்கு பயன் தருகிறார் போல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை நான் கொடுத்திருக்கிறேன். தீதும் நன்றும் புத்தகம் தரும். தமிழ் இலக்கியங்களை நீங்கள் புரட்டினால் செவ்விலக்கியங்களில் ஒன்றாக போற்றப்படுவது புறநானூறு. புறநானூரில் உள்ள ஒரு பாடலை உலகம் முழுவதும் அறிந்து வைத்திருக்கிறது. நீங்களும் அறிந்து வைத்திருப்பீர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஊரும் என்னுடைய ஊர். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேரும் என்னுடைய உறவுகள். எவ்வளவு விரிந்த மனம் ஒருவனுக்கு இருந்தால் உலகத்தையே உறவாக மாற்றிக்கொள்ள முடியும். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தமிழ் கவிஞனுக்கு அவ்வளவு விரிந்து பரந்த மனம் இருந்திருக்கிறது. அவன் சொல்லிய அந்த ஒரு பாடலை மட்டுமே நீங்கள் திரும்ப திரும்ப வாசித்தால் ஒரு தமிழ் சமுதாயத்தினுடைய பண்பாடு முழுவதையும் உங்களாலே பூரணமாக புரிந்து கொள்ள முடியும். இதே மேடையில் சென்ற முறை நான் பேசிய பொழுது அந்த பாடலை விரிவாக விளக்கியிருக்கிறேன். என்னுடைய நோக்கம் இப்பொழுது முதல் வரி யாதும் ஊரே யாவரும் கேளிர், அடுத்த வரிதான் ஆராய்ச்சிக்குரியது. யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதற்கு இணையான ஒரு தத்துவம், வாழ்வியல் சார்ந்த உண்மை உலகத்தில் எதுவுமே கிடையாது. இவனால் நான் வாழ்ந்தேன் என்று ஒருவன் சொன்னால் அது பொய். அவனால் நான் தாழ்ந்தேன் என்று ஒருவன் சொன்னால் அதுவும் பொய். நான் வாழ்வதற்கும் நான் தாழ்வதற்கும் நான் இன்பத்தை பெறுவதற்கும் நான் துன்பத்தில் துடிப்பதற்கும் இன்னொருவன் காரணமில்லை, நானே தான் காரணம். நான் தான் காரணம். அதைத்தான் கணியன் பூங்குன்றன் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொல்கிறான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதை நான் கொஞ்சம் புரட்டி போட்டு ஒரு தலைப்பை உங்களிடம் தந்திருக்கிறேன். தீதும் நன்றும் புத்தகம் தரும்.
உங்கள் கையில் எந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறீர்களோ அதற்கு ஏற்ற பயனைத்தான் நீங்கள் பெறுவீர்கள். அப்துல் கலாமை நீங்கள் அறிவீர்கள். அப்துல் கலாம் அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டார், என் வாழ்வை வளப்படுத்தியது நான்கு புத்தகங்கள் என்றார். ஒரு புத்தகம் மேன் the unknown என்பது, அறியப்படாத மனிதன். இன்னொரு புத்தகம் thirukkural. மூன்றாவது புத்தகம் அவருடைய சமயம் சார்ந்த மறை திருக்குர்ஆன். நான்காவது புத்தகம் the light from the lamps. இந்த நான்கு புத்தகங்களை நான் உருகி உருகி வாசித்தேன். இந்த நான்கு புத்தகங்களாலே தான் இவ்வளவு உயரத்தை என்னாலே எட்ட முடிந்தது என்றார். அந்த அப்துல் கலாம் புத்தகங்கள் குறித்து சொன்னதுதான் முக்கியம். புத்தகங்கள் நல்ல கனவுகளை உருவாக்கும். எல்லா இடங்களிலும் கனவு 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 காண வேண்டும் என்று உங்களிடம் பேசியவர் அவர். அதனால் அவர் சொல்கிறார், புத்தகங்கள் நல்ல கனவுகளை உருவாக்கும். நல்ல கனவுகள் நல்ல எண்ணங்களை வளர்க்கும். நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களை உருவாக்கும் என்கிறார். நீங்கள் நல்ல செயல்களை செய்து நல்ல விளைவுகளை அடைந்து சரித்திர சாதனை நிகழ்த்தக்கூடிய மனிதர்களாக மாற வேண்டும் என்றால் உங்களுக்குள் நல்ல எண்ணங்கள் உருப்பெற வேண்டும். நல்ல எண்ணங்கள் உருப்பெற வேண்டும் என்றால் நீங்கள் நல்ல கனவு காண வேண்டும். தமிழை பொறுத்தவரையில் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், தமிழுக்கு இணை சொல்ல இன்னொரு மொழி உலகத்திலேயே இருக்க முடியாது. நம் முன்னோர்கள் ஒவ்வொரு சொல்லையும் நுணுக்கமாக தேய் தேர்ந்து தேர்ந்துதான் சிற்பம் போல் செதுக்கி நமக்கு வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். உலகத்தில் நாம் வாசிக்கக்கூடிய புத்தகத்திற்கு அந்தந்த மொழியில் எந்தெந்த பெயரோ இருக்கும். ஆனால் நீங்கள் படிக்கக்கூடிய புத்தகத்திற்கு தமிழ் என்ன பெயர் தந்திருக்கிறது? நூல். நூல் என்று தமிழில் புத்தகத்திற்கு பெயர் வைத்தானே, அவனை விட புத்திசாலி உலகத்தில் எவனும் இருக்க மாட்டான். ஏன் கையில் இருக்கக்கூடிய புத்தகத்திற்கு நூல் என்று பெயர்? ஒரு தச்சன் இருக்கிறான். நீங்கள் வீடு கட்ட விரும்புகிறீர்கள். அந்த வீட்டில் ஜன்னல் வைக்க வேண்டும், கதவு வைக்க வேண்டும் என்று நினைத்து தச்சனை அழைக்கிறீர்கள். வேண்டிய மரங்களை எடுப்பதற்காக தச்சனை மரக்கடைக்கு அழைத்து கொண்டு செல்கிறீர்கள். அந்த மரக்கடையில் வேண்டிய அளவுக்கு மரங்களை பெற்றுக்கொண்டு திரும்புகிறார் நிலையில் அந்த வீட்டு உரிமையாளன் சொல்கிறான், நண்பனே, என்னுடைய வீட்டில் முதல் வாசலில் நீ வைக்கக்கூடிய கதவு ஒரு சிறிது கூட நெளிந்தும் வளைந்தும் இருக்கக்கூடாது. சன்னல்கள் அவ்வளவு நேராக இருக்க வேண்டும், பார்த்து நீ செய்யன்றான். ஆனால் வாங்கி கொடுத்த மரங்களை பார்த்தால் நெளிந்தும் வளைந்தும் தான் கிடக்கிறது. எந்த மரமும் ஒரே நேராக இருக்காது. நெளிந்தும் வளைந்தும் கிடக்கக்கூடிய மரக்கட்டைகளை வாங்கி கொடுத்துவிட்டு ஒரு நெளிவும் சுழிவும் இல்லாமல் ஒரு வாசற்கதவை அமைக்க வேண்டும் என்று சொன்ன நிலையில் இது சாத்தியமில்லை என்று தச்சன் சொல்லுவானா? இல்லை, நீங்கள் கேட்டபடி செய்கிறேன் என்பான். பிறகு அவன் என்ன செய்கிறான்? நெளிந்து வளைந்து கிடக்கக்கூடிய மரக்கட்டையை ஒரு பக்கம் வைக்கிறான். தன் உதவியாளனை அழைக்கிறான். நூல் கண்டை எடுத்து கொடுக்கிறான். ஒரு முனையை நீ அங்கே பிடி, இன்னொரு முனையை நான் பிடிக்கிறேன். நூலை பிடித்து பார்க்கிறான். எந்தெந்த இடத்தில் வளைந்து கிடக்கிறது, நெளிந்து கிடக்கிறதோ அதை இழைப்புலியாலே எடுத்து இழைத்து நேர்படுத்துகிறான். அப்படி என்றால் என்ன பொருள்? மரத்தின் கோணலை சரிப்படுத்துவது தச்சர் கையிலே உள்ள நூல். நம் மனத்தின் கோணலை சரிப்படுத்துவதுதான் நம்முடைய கையில் நாம் வைத்திருக்கிற நூல். மனத்தின் கோணல் சரிப்படாத வரையில் மனிதனாக இருக்க முடியாது. மனிதன் என்கிற வார்த்தையை நீங்கள் பார்க்க வேண்டும். மண் பிளஸ் இதன் என்பதுதான் மனிதன். மண் பிளஸ் இதன் என்றால் என்ன பொருள்? அடுத்தவனுக்கு இதமாக நடக்கக்கூடிய மனம் உடையவனாக இருந்தால்தான் நீ மனிதன். சக மனிதனுக்கு, சமூகத்திற்கு இதம் தரக்கூடியவனாக உன் மனதை நீ வைத்துக் கொள்ள வேண்டும். மனிதன் என்பவனுடைய மைய மண்டபமாக இருப்பதே இந்த மனம்தான். வடமொழியிலும் மனஸ் என்ற சொல் இருக்கிறது. அந்த மனசில் இருந்து வந்ததுதான் மனுஷன் என்கிற சொல். எனவே ஒரு மனித மாளிகையின் மைய மண்டபமாக இருப்பது மனம். அந்த மனம் தூய்மை பெற வேண்டும். அந்த மனதில் படிந்து கிடக்கக்கூடிய அழுக்குகள் அனைத்தையும் அகற்றுவதற்காகத்தான் பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் பாடப்புத்தகங்களும் வகுப்பறைகளும். நீங்கள் தேடி தேடி பெறக்கூடிய தகவல்களின் மூலமாக எந்த அழுக்கும் அகலாது. நீங்கள் முயன்று முயன்று சிந்தித்து சிந்தித்து உங்களுக்குள்ளாகவே ஆத்ம சோதனை நடத்தி உள்ளே இருக்கிற அழுக்குகளை அகற்றுவதற்கு முனைய வேண்டும். புத்தகங்களை தொடர்ந்து படிப்பதனாலேயே ஒருவன் புத்தனாகி விடுவதில்லை. அந்த புத்தகங்களில் வழங்கப்பட்டிருக்கிற செய்திகளை நாம் உள்ளுக்குள் வைத்து சிந்திக்க வேண்டும். சிந்தனை மிக முக்கியம். உங்களுக்கு நான் சொல்கிறேன், இறைவனால் படைக்கப்பட்ட எண்ணற்ற உயிரினங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றனவே. மனிதனை தவிர எந்த உயிர் இனத்திற்காவது சிந்திக்கும் ஆற்றல் இருக்கிறதா என்றால் இல்லை. சிரிக்க முடியுமா என்றால் இல்லை. இறைவன் பெரும் கருணையோடு நமக்கு மட்டும்தான் இரண்டு அரிய சீதனங்களை வழங்கியிருக்கிறான். ஒன்று சிரிப்பு, இன்னொன்று சிந்தனை. நம்மால் தான் சிரிக்க முடியும். எவ்வளவு முயன்றாலும் சிங்கம் சிரிக்காது, புலி சிரிக்காது, கிளி சிரிக்காது, எதுவும் சிரிக்காது. நம்மால் தான் சிந்திக்க முடியும். நம்முடைய உடம்பில் சதை, எலும்பு, தசை, நீர் என்று எண்பது விழுக்காடு அடைத்து கொண்டிருக்கிறதே, அதற்கு பெயர் மனிதன் இல்லை. நம்மை மனிதனாக உலகத்தில் இனம் காட்டுவது எது தெரியுமா? நம்முடைய சிந்தனை, சிந்தனை. அதனால்தான் இங்கர்சால் மிக அழகாக சொன்னான், படிப்பவன் சிந்திக்கிறான், சிந்திப்பவன் முன்னேறுகிறான் என்றான். நீங்கள் எதற்கு படிக்க வந்திருக்கிறீர்கள்? சிந்திப்பதற்காக படிக்க வந்திருக்கிறீர்கள். எதற்கு சிந்தனை? முன்னேற்றம் அடைவதற்கு.